நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக திருவள்ளூர் போயிருந்தோம். அங்கே எப்போவுமே போகிற வழி இல்லாமல் நாங்கள் வேறு ரூட் எடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு ரூட் வழியாக போயிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா சவிதா காலேஜ் வழியாக தான் போயிருந்தோம், பூந்தமல்லியிலேருந்து. அந்த சைடு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த சிவன் கோவிலில் போகிற வழியிலே பார்த்தோம், ரோட்டோட்டில் இருந்துச்சு. சரி போய் பார்க்கலாமேன்னு உள்ளே போய் பார்த்துருந்தேன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஒரு சிவன் கோயில் காமிச்சேன்னா பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்குது. நெக்ஸ்ட்டு அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்கும், இதோ இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லை, இதை பக்கத்துலேயும் ஒரு கோவில் இருக்குது. சுற்றி வந்தானா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இந்த இடம் மழை பெஞ்சிருந்தது. வெளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சகதியாக தான் இருந்துச்சு. ஆனால் வண்டி விடுறதுக்கு நடி நிறையவே இடம் இருந்தது. அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த பெரிய சிவன் கோயில் வந்துடும். பழமையான கோவில் தான் இது. சூப்பராக இருந்தது. உள்ளே போய் பார்த்தோன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு. ரொம்ப அமைதியாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக ஒரு கோயிலுக்கு போகணும், சிவன் கோயிலுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பாறையெல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அது பழமையானது அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள், சிவனும் நாங்கள் போய் பார்க்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏதோ லக்குன்னு நினைக்கிறேன். ஆம், யாருமே இல்லை. இல்லாத நேரத்தில் தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு வந்துட்டோம். வந்துட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்தோம். இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். பாப்பாலும் விளையாட்டு இருந்தாங்க. விளையாடிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஃபங்க்ஷன் கிளம்பி போயிட்டோம். போகிற வழியும் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குளம் இருந்துச்சு. அதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ரோடு இப்போ பிரிட்ஜு கட்டுறாங்க போல இருக்குது. பூவெல்லாம் பூத்து எவ்வளோ அழகாக இருக்குது.